எதில் அதிகமான வருமானம் கிடைக்குமோ அதில் மட்டும் கவனம் செலுத்தி மக்களுடைய எதிர்ப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆளுங்கட்சியை ஒரு மாதிரியாகவும் எதிர்கட்சிகளை ஒரு மாதிரியாகவும், குறிப்பாக ஆளுங்கட்சி தொகுதியில் இருக்கின்ற உறுப்பினர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இருந்தாலும் ஓட்டு போட்ட அனைத்து மக்களையும் முடிந்த வரையிலே திருப்திப்படுத்துகின்ற அளவிலே எங்களுடைய பணிகளை தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்த ராமாபுரம் கிராமத்திலே ஊர் மக்கள் சிறப்பாக வரவேற்பு கொடுத்து இந்த கூட்டுறவு கடையை திறப்பதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நல்கியிருக்கிறார்கள். நன்றி.
நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தமிழகத்தில் வந்து ஆசிரியர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. இது வந்து
அதாவது ஆசிரியர்கள் வந்து தொகுப்பூதியத்தில் பன்னெண்டாயிரம் ரூபாய் தொகுப்பு தொகுப்பூதியத்தில் தான் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. தேர்தலுக்கு முன்பு திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில தொகுப்பூதியம் பெற்றுக்கொண்டு பணியாற்றுகின்ற ஆசிரியர்களை நிரந்தரம் செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். இந்த ஆட்சி முடிகின்ற தருவாயில் கூட இன்னும் ஆசிரியர்களுடைய அந்த கோரிக்கையை அரசு காது கூட கொடுத்து கேட்கவில்லை. அரசு ஊழியர்களும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை திமுக ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றுவோம் என்று சொன்னார்கள். அதையும் நிறைவேற்றவில்லை. குறிப்பாக விடுமுறை நாட்களிலே சரண்டர் செய்கின்ற அந்த விடுப்பெல்லாம் கூட அடுத்த ஜூன் மாதத்திலே இருந்து கொடுக்கப்படும் என்று சட்டமன்றத்திலேயே முதல்வர் அறிவித்தார்கள். ஆனால் சட்டமன்றத்திலே நான் உரையாற்றும் பொழுது அடுத்த ஜூன் மாதம் அடுத்த ஜூன் இருபத்தாறு ஜூன் முதல் ஏன் தள்ளுகிறீர்கள், இந்த ஜூன் மாதத்திலிருந்தே கொடுக்கலாமே என்று நான் பேசுகின்ற பொழுது தற்பொழுது இந்த ஜூலை மாதம் முதல்வர் அறிவித்திருக்கிறார். உண்மையாக அது ஓரளவிற்கு அரசு ஊழியருடைய எதிர்பார்ப்பை எந்த சட்டமன்ற உறுப்பினரும் கேட்காதை நான் கேட்டு இந்த அரசு ஊழியர்களுக்கு ஒரு உதவியாக இருந்திருக்கின்றேன்.
இருந்தாலும் அரசு ஊழியர்கள் இந்த அரசு மீது கடும் கோபத்தில் தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக பேசிய ஒன்றையும் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு எதையும் நிறைவேற்றவில்லை. எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது ஒரு மாதிரி பேசியதும் ஆளுங்கட்சிக்கு வந்த பிறகு ஒரு மாதிரி பேசியதும் மக்கள் நகைப்புடன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு சட்ட ஒழுங்கை பற்றி நாங்கள் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஊடகத்தார் உங்களுக்கும் பொதுமக்களும் அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இரவு தூங்கியதும் காலையில் எழு எழுந்திருக்கின்ற பொழுது இன்றைக்கு எந்த ஊரிலே கொலை நடந்திருக்கும் அல்லது எந்த ஊரிலே பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்திருப்பார்கள் என்று நாம் தேடிக்கொண்டிருப்போம். அந்த அளவிற்கு அன்றாடம் இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பது ஆளுங்கட்சி தரப்பே ஒத்துக்கின்ற அளவிலே தான் இருக்கின்றது. இந்த சட்ட ஒழுங்கை பிரச்சனையை இந்த அரசு சீர் செய்யவில்லை, தூங்கிக் கொண்டுதான் இருக்கிறது என்றுதான் மக்களுடைய கருத்தாக இருக்கின்றது.
தமிழகத்துல வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல வந்து பார்த்தீங்கன்னா வடமாநில இளைஞர் எவ்வளோ யார் வந்திருக்காங்க, எந்த வேலைக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கணக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது அது சரியானது தான். வட மாநில தொழிலாளர்கள் தமிழகத்தில் எந்த பகுதியில், எந்த மூலையில், எந்த வேலைக்காக இங்கே வந்திருக்கிறார்கள், யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள், அவருடைய ஆதார் கார்டுகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு தினசரி அவர்கள் சரியாக இருக்கிறார்களா அல்லது எந்த வேலையும் இல்லாமல் சுற்றி கொண்டிருப்பவர்களை உடனே அவர்களை கண்டுபிடித்து ஒன்று அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் அல்லது அவருடைய ஊருக்கு திருப்பி அனுப்ப வேண்டும். அப்படி நடந்தால் கண்டிப்பாக ஓரளவுக்கு வடநாட்டவர்களுடைய அட்டூழியம் கட்டுக்குள் கொண்டு வரப்படும். இதை அரசு தான் முயற்சிக்க வேண்டும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து விஜய் வந்து உங்க கூட கூட்டணிக்கு வருவாரா?
இது நம்ம யாரோடும் சொல்ல முடியாது. ஆனால் அவருடைய தொண்டர்கள் அதை எதிர்பார்க்கிறார்கள். அவர்களுடைய தொண்டர்களுடைய உணர்வுகளை மதித்தால் கண்டிப்பாக அதற்கு வாய்ப்பு உண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.